Welcome back to show. So previous காலக்காண்டி ஒரு சூப்பரான சாங் பண்ணானே லோகோ என் கைக்குள்ள இருக்கு. ஓகே, விபாஷினி ஒரு மிகப்பெரிய ஹாய் சொல்லிட்டேன். ஓகேயா, கோவப்படப்படாது, திட்டவும் கூடாது மனசுல. ஓகே, நம்ம நிகழ்ச்சியில பேசக்கூடிய நெக்ஸ்ட் ஸ்வீட் காலர். ஹலோ வணக்கம் சதீஷ், உங்களை என்னோட ஃப்ரெண்டாக்கு ரொம்ப பிடிக்கும். லாவண்யா, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்க. ஹலோ வணக்கம், கால் கட் ஆயிடுச்சு. அண்டு சதீஷ் நண்பா ஹாய், கத்தி சாங் ப்ளே பண்ணுங்க. பிரவீன், அவங்க கேட்குற சாங் தான் நம்ம ப்ளே பண்ண முடியும், இருந்தாலும் நம்ம கத்தி சாங் போட்டலாம் உங்களுக்காண்டி. ஹலோ வணக்கம். ஹலோ வணக்கம், யார் பேசுறீங்க?
ஹலோ வணக்கம், சோபியா பேசுறேன்.
சோஃபியா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. நான் உங்க மேல கோவமா இருக்கு.
என்னம்மா என்னாச்சு?
எப்படியோட போன் பண்ணி எனக்கு அழுகே வந்து பேச மாட்டேங்க.
ஐயோ, என்ன பண்றீங்க? வாங்கண்ணே, எவ்வளவு பேர் கதறிக்கிட்டு இருக்காங்க, நீங்க பாட்டுக்கு ஓரமா உட்காந்துருக்கீங்க, விஷுவல்ல தெரியக்கூடாது, விஷுவல்ல தெரிஞ்ச அடி விழுடா வீட்டுல. ஹலோ,
சொல்லுங்க.
ஐயோ சாரிம்மா. ஓகே, நிறைய பேர் கால் பண்றாங்க, அதனாலதான்.
நான் போன் போடும் போதுல மட்டும் நான் விளம்பரம் பாரு என்ன போயிட்டீங்க.
அந்த ரெண்டு விளம்பரத்துல உனக்கு லைன் கிடைச்சிச்சா அப்ப?
ஆமா,
ஓகே, இப்ப லைன் கிடைச்சிச்சுல, நீ எவ்வளவு சந்தோஷமா இருக்க சொல்லு பார்க்கலாம்.
இப்ப ஹாப்பியா இருக்கு. துணி குடிக்கிறேன்.
திருளு குதிக்கிறீங்களா? எங்க குதிங்க பார்க்கலாம். டங் டங் டகட டகட. ஓகேம்மா, தேங்க்யூம்மா, ரொம்ப சந்தோஷம் இந்த அளவுக்கு ஆர்வமா என்கிட்ட பேசினதுக்கு.
நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா ஸ்வீட்டா இருக்கேம்மா. உங்க வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க? நீங்க எப்படி இருக்கீங்க?
உங்க இருந்து பாதி ஸ்வீட் எனக்கு தாங்க தங்கச்சிக்கு.
ஓ என்னம்மா,
ஸ்வீட்டா இருக்கேன்றீங்களா? அதே பாதி ஸ்வீட் தாங்க தங்கச்சிக்கு.
என் சிஸ்டர் எல்லாமே ஸ்வீட் தான் அப்ப. ஓகேயா?
சரி சரி
ஓகே, இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியோட டாபிக் என்னன்னு தெரியுமா?
தெரியும். யாராச்சும் அழுகிறவங்க
ஆ, யாராவது சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க?
என்னன்னா அவங்க சிரிக்க வைக்கிறதுக்கு டிஃபன் ஆக்கலாம்.
ம்
ஆனா உங்களை மாதிரி கும்புன்னு செய்வாங்க அன்னத்துல அப்படிதான் சிரிக்க வைப்போம்.
ஓ சூப்பர். ஸோ அந்த மாதிரி பண்ணி இது வரைக்கும் எல்லாத்தையும் சந்தோஷமா வச்சிருக்கீங்களா?
ஆஹ் சந்தோஷமா இருக்கு. என்ன அம்மா பேசணுமா?
கொடுங்கம்மா, கொடுங்க, அம்மாட்ட கொடுங்க.
நான் என் அம்மா ரொம்ப கஷ்டப்படுறா பாவா.
ஐயோ அம்மா, நான் என்னம்மா பண்ணேன், சாரிம்மா.
ஐயா அப்பா, எங்க அண்ணனுக்கு ரெஸ்டே கிடைக்க மாட்டேங்குதே. ஐயா அப்பான்னு குழந்தை இந்த மாதிரி கண்ணி வச்சுட்டா.
ஐயோ ரொம்ப சந்தோஷம். ஆனா ஆனா சின்ன வருத்தம், நான் வந்து பல பேர் அழுக விடுறேனே அப்படின்னு.
இங்க நான் உங்க மேல ரொம்ப பாசம் வச்சுட்டா.
தேங்க்யூம்மா, ரொம்ப சந்தோஷம். ஏன் உங்களுக்குலாம் என் மேல பாசம் இல்லையா?
நான் அதிகமா பாசமா இருக்கு. ஏன்டா என் பிள்ளை அழகா இருக்கீங்க.
ஆமாம்மா, கண்டிப்பா உங்க பிள்ளை தானே நானும். ஓகேம்மா, ரொம்ப சந்தோஷம். வீட்டுல அப்பா எல்லாரையும் ரொம்ப ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்க, ஓகேங்களா?
சரிப்பா, தங்க பிள்ளை.
ஓகே.
சரிப்பா,
ஆமா அம்மா, தமிழ்ல அம்மா என்ற சொல் எப்படி வந்துச்சுன்னு தெரியுமா?
சொல்லுங்கப்பா. நீ சொல்லு.
சொல்லிட்டா நாங்க ஆசையை கேட்க முடியும். சொல்லுப்பா.
அன் அம்மாவும் ஒண்ணுதான், இப்ப அவங்க பேரும் ஒண்ணுதான். அன்பு என்ற சொல் நிச்சயம் அம்மாவிலிருந்து தான் வந்திருக்க வேண்டும்.
ஆமாப்பா,
ஆமா, அம்மாவும் அன்பும் ஒண்ணுதான். அதே மாதிரி நீங்க வச்சிருக்க அன்புல நான்
சரி அம்மா, பாசமா பேசிக்கிட்டு இருக்கேன் நானு. அது தங்க
ஆமா, சூப்பர். கண்டிப்பா இவ்வளவு பாசம் எதுக்கு வருது அப்படின்னா நீங்க தான் எனக்கு கால் பண்றதுனாலதான். ஓகேங்களா?
டெய்லியும் நானே அம்மான்னு பேசிக்கிட்டு வந்திருக்கேன். என் மகன் ரெண்டு மூணு நாள் பார்க்கல, ரொம்ப வருத்தமா இருந்துச்சு.
ஐயோ ரொம்ப சந்தோஷமா எனக்கு இவ்வளவு தூரம் வந்து கால் பண்ணி பேசினதுக்கு. ஏன்னா வீட்டுல எல்லாரும் திட்டுவாங்க, லைவ் ப்ரோக்ராம் என்னப்பா பாத்துட்டு இருக்க படிக்கிற வயசுல அப்படின்னு. ஸோ இப்போ நீங்களே இவ்வளவு சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம்மா. கரெக்டாச்சு.
எப்பவுமே ரைட்டு கடுத்துட்டு ஆசையா பேசிக்கிட்டு இருக்கும்போது நாங்க விடுவோமா?
கண்டிப்பாம்மா, உங்க சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். இதனாலே நான் இன்னும் நல்லா ப்ரோக்ராம் பண்ணுவேன். ஓகேங்களா?
சரியா ஆட்டுங்கயா தங்க பிள்ளை.
தங்கம், தேங்க்யூமா, பாய். ஓகே, ரொம்ப அழகா பேசினாங்க அபர்ணா. உங்களுக்கு வந்து அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே விஷஸ். நாளைக்கு கண்டிப்பா கால் பண்ணுங்க அபர்ணா. ஓகே, நான் இங்கே பார்த்துட்டேன் உங்க இதெல்லாம். So advance happy birthday wishes எங்க சார்பாகவும் எங்க சேனல் எல்லாரும் சார்பாகவும். அண்ட்.